ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் theiveega ennangal யூடியூப் சேனலின் சார்பாக அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம தெய்வீக எண்ணங்கள்ல பார்க்கக்கூடிய மிகவும் ஒரு முக்கியமான பதிவு, கேட்டதை கேட்டபடி கொடுக்கின்ற, கேட்ட வரத்தை அள்ளி கொடுக்கின்ற ஒரு தீப வழிபாட்டை ஆனி மாத பௌர்ணமி அன்று வருகின்ற வெள்ளிக்கிழமை அன்று நீங்கள் ஏற்ற வேண்டும். இந்த தீபம் ஏற்றக்கூடிய சரியான நேரம் என்ன, இதை பற்றிய ஒரு தெளிவான தகவலை செய்முறை விளக்கத்தோடு செய்து காமிக்க போறேன். பதிவை தொடர்ந்து கடைசி வரைக்கும் பார்த்து பயன்பெறுங்கள். theiveega ennangal சேனலை இப்போதான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. தினம்தோறும் ஒரு ஆன்மீக தகவல் கொடுக்குறேன், அது உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். ஆனி மாதம் அப்படின்னாலே இறை வழிபாட்டிற்கு ஒரு உன்னதமான ஒரு மாதம் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமாக பெருமாள் வழிபாடு செய்வதற்கும் சிவபெருமான் வழிபாடு செய்வதற்கும் இந்த ஆனி மாதத்தில் நீங்கள் மகாலட்சுமி தாயார் வழிபாடு செய்வதற்கும் ஒரு உன்னதமான ஒரு காலம் எதுனா அது இந்த ஆனி மாதம்தான். முக்கியமாக ஆனி மாதத்தில் வருகின்ற பௌர்ணமியை யாரும் தவற விட்டுடாதீங்க. ஆனி மாதம்தான் தட்சிணாயன காலத்தோட கடைசி மாதம் அப்படின்னு சொல்லுவோம். அதாவது தேவர்களுடைய மாலை நேரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதத்தில் வர பௌர்ணமி ரொம்பவும் சிறப்பு வாய்ந்ததுங்க. பொதுவாகவே பௌர்ணமியில் சிவபெருமானை வழிபாடு செய்வது மிகவும் நல்லது. அதுவும் ஆனி மாதத்தில் வர பௌர்ணமி அதிக சக்தி வாய்ந்தது. இதில் இன்னொரு ஒரு விசேஷம் என்னென்னா, வெள்ளிக்கிழமையோடு சேர்ந்து பௌர்ணமி வர்றது தாங்க கூடுதல் சிறப்புனே சொல்லலாம். இந்த நாளில் வீட்டில் பூஜை அறையில் சில குறிப்பிட்ட முறையில் நீங்கள் விளக்கேற்றி வழிபாடு செய்தீங்கன்னா கேட்ட வரங்கள் அனைத்தும் அப்படியே கிடைக்கும் அப்படின்றது நம்பிக்கை. சரி, எந்த ஒரு தீபத்தை ஏற்றணும் அப்படின்றத இப்போ நான் உங்களுக்கு சொல்லிடுறேன். முக்கியமாக பௌர்ணமி வெள்ளிக்கிழமை வரும் பொழுது இந்த தீபத்தை ஏற்றுங்க. ஆனி மாதம்னு இல்லை, எந்த ஒரு மாதத்தில் பௌர்ணமி வந்தாலும் வெள்ளிக்கிழமை வரும் பொழுது இந்த தீபத்தை ஏற்றுனீங்கன்னா ரொம்பவும் சக்தி அதிகமாக இருக்கும். மகாலட்சுமி தாயாருடைய ஆசீர்வாதம் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். தட்சிணாயன காலத்துடைய கடைசி பௌர்ணமி அப்படின்றதுனால சிவபெருமான், விநாயகர், துர்க்கை அம்மன் வழிபாடு இந்த நாளில் தவறாமல் எல்லோரும் செய்யணும். பௌர்ணமியில் குலதெய்வத்தையும் வழிபாடு செய்யணும். சந்திர பகவானையும் வழிபாடு செய்வது உன்னதமான பலன்களை நமக்கு பெற்றுத்தரும். மாலை நேரத்தில் சந்திர பகவான் வழிபாடு தவறாமல் செய்யுங்க. இந்த மாதம் ஆனி பௌர்ணமி எப்பொழுது வருது அப்படின்னா வெள்ளிக்கிழமை வருகின்றது. காலை ஏழு மணி பதினாறு நிமிடத்திற்கு பிறந்து மறுநாள் ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி காலை ஏழு மணி பத்தொம்போது மணி வரைக்கும் இந்த பௌர்ணமி திதி இருக்குது. நாள் முழுவதும் பௌர்ணமி திதி இருக்கிறதுனால சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்து வாசனை மலர்களால் அர்ச்சனை செய்து வழிபாடு செய்தீங்கன்னா விசேஷம். அதே மாதிரி மகாலட்சுமி தாயாருக்கும் அபிஷேகத்திற்கு பொருள் வாங்கி கொடுக்கலாம் கோவிலுக்கு. அதே மாதிரி வீட்டில் மகாலட்சுமி விக்கிரகம் இருந்தாலும் படம் இருந்தாலும் அலங்காரம் பண்ணிக்கோங்க. சிலை இருந்தால் அபிஷேகம் பண்ணிக்கோங்க.
மாலை நேரத்தில் ஆறு மணிக்கு அப்புறமா ஒரு விளக்கு தவறாமல் நீங்கள் ஏற்றணும். இது ஏற்றும் பொழுது உங்களுக்கு கேட்ட வரங்கள் கேட்டபடி கிடைக்கும். சரி, என்ன பண்ணணும், எந்த ஒரு தீபத்தை ஏற்றணும் அப்படின்றத பார்த்துடலாம். ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க, ஒரு தாம்பூலத்தட்டு எடுத்துக்கோங்க. அதில் மொச்சை சிறிதளவு போடுங்க. மொச்சை போட்டுட்டு அதற்கப்புறமா அகல் அதற்கு மேலே வைத்து பசு நெய், அப்படி இல்லைன்னா நல்லெண்ணெய் இதை ஊற்றி தீபம் ஏற்றணும். வெள்ளிக்கிழமையில் வருகின்ற பௌர்ணமி விசேஷம்னு நான் சொன்னேன். வெள்ளிக்கிழமை அப்படின்னாலே பொதுவாகவே சுக்கிர பகவானுக்கு உரிய ஒரு நாள். சுக்கிரனுக்கு உரிய ஒரு தானியம் எதுனா அது வெள்ளை மொச்சை தாங்க. அதே மாதிரி பௌர்ணமி அப்படின்றது சந்திரனுக்கு உரிய ஒரு நாள். பசு நெய்யை பயன்படுத்தி இந்த தீபத்தை ஏற்றுங்க. இப்படி நீங்கள் தீபம் ஏற்றும் பொழுது உங்களுக்கு பதினாறு வகையான செல்வங்களும் கிடைக்குங்க. இது ஆறு மணிக்கு மேலே இந்த தீபத்தை நீங்கள் ஏற்றலாம். மொச்சைக்கு மேலே அகல் வைத்து பசுனை விட்டு இதற்கப்புறமா தீபம் ஏற்றணும். இதற்கப்புறமா இந்த தீபத்தை உங்கள் வீட்டு வாசல், அப்படி இல்லைன்னா மொட்டை மாடி, பால்கனி, சந்திரனுடைய வெளிச்சம், அதாவது பௌர்ணமியின் பிரகாசமான வெளிச்சம் எங்கே தெரியுதோ அங்கே எடுத்துகிட்டு வாங்க. எடுத்துகிட்டு வந்துட்டு ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படின்ற மந்திரத்தை மூன்று முறை சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. இந்த விளக்கை பௌர்ணமி வெளிச்சத்தில் காமித்து விட்டு வீட்டிற்குள்ள பூஜை அறையில் எடுத்துகிட்டு வந்து வச்சுருங்க. ஆறு மணிக்கு மேலே எப்பொழுது வேணாலும் பண்ணலாம். ரொம்பவும் சக்தி வாய்ந்ததுங்க. மறுநாள் இந்த மொச்சை என்ன பண்ணணும் அப்படின்றத பார்த்துடலாம். கேட்ட வரங்கள் இதன் மூலமாக உங்களுக்கு கிடைக்கும். சிவபெருமானையும் மகாலட்சுமியையும் சந்திர பகவானையும் மனதார நினைத்து வேண்டிக்கோங்க. இப்படி நீங்கள் விளக்கு ஏற்றுவதனால இவர்களுடைய அருள் கிடைக்கும். சுகபோகமான வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும். செல்வத்திற்கு காரணமான கிரகம் எப்பொழுதுமே சுக்கிரன் தாங்க. சுக்கிர ஒருத்தருக்கு அதிகமாக பலன் கொடுத்தார்னா அவர் பணக்காரராவார் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. சுக்கிர தசை யாருக்கெல்லாம் இருக்கோ அவர்கள் செல்வந்தர் வாழ்க்கை வாழ்வார்கள். அந்த வகையில் தான் நமக்கு சுக்கிர திசை அடிப்பதற்காக சுக்கிர பகவானுக்கு மகாலட்சுமி தாயாரை நினைத்து இந்த தீபத்தை ஏற்றும் பொழுது நமக்கு எப்பேற்பட்ட கடன் தொல்லைகள் இருந்தாலும் தீரும், செல்வ வளம் வர ஆரம்பிக்கும், பணமும் சேர ஆரம்பிக்கும். நீங்கள் விளக்கில் போட்டு ஏற்றின அந்த விளக்கில் அடியில் வைத்து ஏற்றின அந்த மொச்சையை மறுநாள் என்ன பண்ணுங்க, ஊற வைத்து காக்கை குருவிகளுக்கு உணவாக வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா பசுமாட்டிற்கு கொடுங்க. இதன் மூலமாக நமக்கு செல்வ செழிப்பு ஏற்படுவது உறுதி. நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த பௌர்ணமி வழிபாட்டை தவறாமல் செய்யுங்க. முக்கியமாக பௌர்ணமி நாளில் கல்லுப்பில் ஒரு பொருளை மறைத்து வைக்க சொல்லியிருக்கேன். இது பரம ஏழையை கூட பணக்காரனாக ஆக்கக்கூடிய வழிபாடு, மிகவும் சக்தி வாய்ந்த வழிபாடு. நம்ம சேனலில் அந்த பதிவு கொடுத்துருக்கேன், அதையும் நீங்கள் பார்க்கலனா தவறாமல் பாருங்கள். இந்த வீடியோவுக்கு கடைசியில் அதை ஆட் பண்ணுறேன், டிஸ்கிரிப்ஷன்லேயே லிங்க் கொடுக்குறேன், பார்த்து பயன்பெறுங்கள். ஓம் சந்திரமௌலீஸ்வராய நமக. இந்த நாமத்தை கமெண்ட்டில் டைப் பண்ணுங்கள், உங்களுக்கு சந்திர பகவானுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். வாழ்க வளமுடன். இன்றைக்கி நான் கொடுத்த இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிக்கோங்க. உங்களுடைய நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவர்களும் இதன் மூலமாக பயன்பெறட்டும். தெய்வீக எண்ணங்களில் இதே மாதிரி நிறைய ஆன்மீக தகவல்கள் இருக்குது, தவறாமல் பாருங்கள். இன்னும் நீங்கள் theiveega ennangal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்குது, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே பெல் பட்டன் இருக்குது. தினமும் நான் கொடுக்கக்கூடிய ஆன்மீக தகவல் உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும், நீங்களும் பார்க்கலாம். மீண்டும் நாளை ஒரு நல்ல ஆன்மீக தகவலோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.